Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையில் சத்தியத்தை குறித்து நாம தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வேதத்திலிருந்து சில காரியங்களை நாம தியானிக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு போதிப்பாராக. ஒரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசிப்போம்.
தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள்.
தேவனுடைய வசனமெல்லாம் தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள்.
தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு
தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார்.
அவர் கேடகமானவர்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னன்னு சொன்னா, சத்தியத்தை அண்டிக்கொள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் வாசித்த அருமையான வேத பகுதியில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்னா கேடகமாயிருக்கிறார். நாம் வாசித்துக் கொண்டிருக்கிற இந்த சத்தியம் புடமிடப்பட்டவை. ஆகவே இந்த சத்தியத்தை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உலகத்துல நம்ம எத்தனையோ காரியத்தின் மேல நம்ம அதிகமான அக்கறை உள்ளவர்களா இருக்கிறோம், அண்டிக் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். சிலருக்கு தகப்பனை ரொம்ப பிடிக்குது, சிலருக்கு தாயை ரொம்ப பிடிக்குது, சிலருக்கு சகோதரனை ரொம்ப பிடிக்குது, சிலருக்கு நண்பர்களை ரொம்ப பிடிக்குது. அப்படிப்பட்டவர்களை பிடிக்கிறவர்களை அண்டிக் கொள்கிற அனுபவமுடைய எத்தனையோ பேரு இன்னைக்கு வாழ்கிறவங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் சத்தியத்தை அண்டிக் கொள்ள வேண்டும், சத்தியத்தின் மேல் அவனுக்கு ஒரு பற்றுதல் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மிகவும் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற இந்த சத்தியத்தை உங்க வாழ்க்கையில கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் சத்தியத்தை அண்டிக் கொள்ளுகிற ஒரு மனிதனாய் இருக்கிறேனா? சத்தியத்தை அண்டிக் கொள்கிற ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிறேனா என்று உங்களை சிந்தித்து பாருங்க. எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில சத்தியத்தை அண்டிக் கொள்கிற ஒரு வாழ்க்கை வாழும்போது உங்க வாழ்க்கையில தேவன் மகா பெரிய காரியங்களை செய்வார். அவர் உங்களோடு இடைபடுவார். அவருடைய உண்மையான அந்த மகிமையான காரியங்களை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். சரி, அண்டிக் கொள்கிறவர்கள் யார்? சத்தியத்தை அண்டிக் கொள்கிறவர்கள் யார் என்ற அந்த காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அப்போ கேடகமாய் இருக்கிறார் என்று சொன்னால் பாதுகாப்பு என்று அர்த்தம். அப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஒரு மனிதன் அண்டிக் கொள்ளும் போது அவனுக்கு பாதுகாப்பு கர்த்தரே பாதுகாப்பு.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க மனிதர்களை அண்டிக் கொண்டு உங்க வாழ்க்கையில என்ன பாதுகாப்பு கிடைச்சிச்சு? பிரச்சனைக்கு மேல பிரச்சனை உங்க வாழ்க்கையில பெருகிக்கிட்டே தான் இருக்குது. நெருக்கத்துக்கு மேல நெருக்கம் பெருகிக்கிட்டே இருக்கு. ஆனா உங்களுக்கு பாதுகாப்பு எந்த பக்கம் இருக்குன்னே உங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் சத்தியமாகிய கர்த்தரை, தேவனை நீங்கள் அண்டிக் கொள்ளும் போது அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பார். அல்லேலூயா. சரி, இப்ப நாம அண்டிக் கொள்கிற அனுபவத்தை குறித்து வேதத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அண்டிக் கொள்கிறவர்கள் யார் என்று நாம சரியான புரிந்து கொள்ளுதல் நம்ம வாழ்க்கையில கிடைச்சதுன்னா, நம்ம அறிந்து கொண்டோம்னு சொன்னா நிச்சயமா இன்னைக்கு நமக்கு அவர் கேடகமா மாறப்போகிறார். அல்லேலூயா. சரி, வாசிப்போம். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா 19ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம்.
ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு செவி கொடுத்து
ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு செவி கொடுத்து அவரை என்ன செய்தார்களாம்?
அவரை அண்டிக் கொண்டிருந்தபடியால்
அண்டிக் கொண்டார்கள்.
அதை இன்னபடி செய்யலாம் என்று வகை காணாதிருந்தார்கள்.
அதை இன்னபடி செய்யலாம் என்று, நல்லா கவனிங்க, அதை இன்னபடி செய்யலாம் என்று வகை காணாமல் இருந்தார்கள். நல்லுடைய ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் வாசித்த அருமையான இந்த வேத பகுதியில நம்ம பார்க்கிறோம், ஜனங்கள் எல்லாரும், ஸ்தோத்திரம், ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொண்டிருந்தபடியால் அதை இன்னபடி செய்யலாம் என்று வகை காணாதிருந்தார்கள். நல்லா கவனிங்க, ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு செவி கொடுத்து அண்டிக் கொண்டிருந்தபடியால் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனுடைய பிள்ளை அவரை அண்டிக் கொள்கிற, சத்தியத்தை அண்டிக் கொள்கிற ஒரு பிள்ளை அவருடைய ஜீவியத்துல எப்படி இருப்பார்கள்னா, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களா இருப்பார்கள். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவங்களா இருப்பாங்க. அவருடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிறவங்களா இருப்பாங்க. அவருடைய உபதேசத்துக்கு செவி கொடுக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் அவரை அண்டிக் கொள்கிறவர்களா இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்கு செவி கொடுக்கக்கூடிய பிள்ளையா இருக்கீங்களா? உங்க ஜீவியத்துல கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு மனப்பான்மை உங்க வாழ்க்கையில உண்டா? எத்தனை பிரசங்கம் நாம கேட்டாலும் அதை செவி கொடுத்து கேட்கக்கூடிய குணாதிசயம் உங்க வாழ்க்கையில இருக்கா? இல்ல அதை அலல் தட்டக்கூடியவங்களா இருக்கீங்களா? சற்று நீங்க யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட பிரசங்கத்தை எல்லாத்தையும் உங்க வாழ்க்கையில செவி கொடுத்து கேட்டு உங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்தி இருந்தா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனையோ பேருக்கு போதித்து அவங்களை ரட்சிப்புகளை நடத்தி இருக்கலாம். ஆனா நீங்க செவி கொடுத்து கேட்காததுனால, செவி கொடுத்து கேட்காத அந்த ஒரு குணம் உங்களுக்குள்ள இருந்ததுனால அவரை அண்டிக்கொள்ள உங்களால முடியல, அவரை பற்றி கொள்ள உங்களால முடியல. இந்த மாலை வேளையில ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. நீங்க அவரை அண்டிக் கொள்ளணும்னா செவி கொடுக்கிறவங்களா மாறணும். உலகத்தில் இருக்கிற எத்தனையோ மனிதனுக்கு நீங்க செவி கொடுக்கீங்க, ஆனா கர்த்தருடைய சத்தியத்துக்கு நீங்க செவி கொடுக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கிறீங்களா? உங்களுக்குன்னு கொடுக்கப்படுகிற பிரசங்கத்தை உங்க வாழ்க்கையில செவி கொடுத்து கேட்கக்கூடியவங்களா இருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இன்னைக்கு உங்களை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இனி நான் செவி கொடுப்பேன்பா, நான் உங்களை அண்டிக் கொள்ளும்படி நான் செவி கொடுப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்களை அர்ப்பணிப்பீங்கன்னா இந்த சத்திய வசனம் உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
இன்னும் வேதத்துல வாசிக்கும் போது கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். சங்கீதம் 2ஆம் சங்கீதம் அதனுடைய 11ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம்.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள்,
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள், குமாரன் கோபம் கொள்ளாமலும்.
நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும்
நல்லா கவனிங்க, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும்.
அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். இங்கே வாசிக்கிற அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்களா? வேதம் சொல்கிறது, பயத்துடனே கர்த்தரை சேவிக்கிறவங்களா இருப்பாங்களா, நடுக்கத்துடனே களி கூறுகிறவங்களா இருப்பாங்களா. இன்னைக்கு ஆண்டவரை சேவிக்கிற பிள்ளைகளாகி உங்க வாழ்க்கையில அவருக்கு பயந்து சேவிக்கக்கூடிய அனுபவம் இருக்கா? எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல துணிகரமாய் வரக்கூடிய அனுபவம் உங்க வாழ்க்கையில இருக்கா? ஆண்டவர் அதெல்லாம் மன்னிச்சிருவாரு, அது ஆண்டவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. எதுனாலும் அவருடைய சமூகத்துல பேசலாம் அப்படிங்கிற, எதுனாலும் அவருடைய சமூகத்துல நாம நம்முடைய மனதை திருப்திப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யலாம் அப்படிங்கிற காரியத்துல நீங்க உங்களை விட்டு கொடுக்குறீங்களா? இல்ல ஆண்டவருக்கு பயந்துதான் அவரை நான் சேவிக்கணும் அப்படிங்கிற அப்படிப்பட்ட ஒரு குணம் உங்க வாழ்க்கையில இருக்கா? யோசிங்க. கர்த்தரை பயத்துடனே சேவிக்க வேண்டும். அவருடைய சமூகத்துல வரும்போது பயந்து, ஆண்டவர் எவ்வளவு பரிசுத்தமானவர், அவர் எவ்வளவோ மேன்மையானவர், அப்படிப்பட்டவர் முன்பதாக என்னை நான் தாழ்த்த வேண்டும், அவர் உயர்த்தப்படணும்னு சொல்லி அந்த ஒரு பயம், நடுக்கத்துடனே களி கூறணும். நம்ம சந்தோஷப்பட்டா கூட ஒரு நடுக்கம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஆண்டவர் என்ன பார்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு நடுக்கம் உங்க வாழ்க்கையில இருக்கணும். உலக பிரகாரமா ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு பிள்ளை, அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒரு HM வர்றாங்கன்னு சொன்னா அவங்கள பார்க்கும்போது அதுக்கு ஒரு நடுக்கம் இருக்கும்ல. அப்படிப்பட்ட ஒரு நடுக்கம் இன்னைக்கு நாம ஆண்டவர் மேல வைக்கிறவங்களா இருக்கிறோமா? அது மாத்திரமில்லை, அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை நீங்க என்ன செய்ய, முத்தம் செய்யுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முத்தம் செய்கிறது என்பது அன்பை வெளிப்படுத்த கூடிய ஒரு செயலாய் இருக்கிறது. அப்போ நாம் அவரை முத்தம் செய்ய வேண்டுமானால் அவரை அதிகமாய் நேசிக்கக்கூடியவங்களாய் இருக்க வேண்டும். அவரை நாம் அன்பு கூறுகிற, அதிகமாய் அன்பு கூறுகிற அனுபவத்தை உடையவர்களாய் இருப்போமானால் நாம் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னா உலகத்தின் மேலதான் அதிகமான அன்பு, உலகத்தில் இருக்கிற காரியங்கள் மேலதான் அதிகமான அன்பு. இந்த உலகம் நம்மை இழுத்து செல்கிறது. அவர் மேல் அண்டிக் கொள்கிற பிள்ளைகளாய் இன்னைக்கு நாம இராதபடிக்கு, அவர் மேல் அதிகமான அன்பு செலுத்தாதபடிக்கு, உலகத்தின் மேல் அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவங்களா, உலகத்தில் எங்க நாம அன்பு செலுத்தலாம், யாரிடத்தில் அன்பு செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் கூட இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கீங்க? அதிகமாய் அவரை அன்பு கூறுகிறவர்களா இருக்கீங்களா? அதிகமாய் அவர் மேல அன்பை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்கன்னா நீங்கள் அவரை அண்டிக் கொள்கிறவர்களா இருக்கீங்க. இந்த மாலை வேளையில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுறாரு. சத்தியத்தை அண்டிக் கொள்ளுங்கள். இந்த சத்திய வேதத்தை நீங்கள் அண்டிக் கொள்ள வேண்டும். நாம் வாசித்த அருமையான வேத பகுதியில வாசிக்கிறோமே, ஜனங்கள் அவருக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொண்டார்கள். பயத்துடனே சேவித்து நடுக்கத்துடனே களி கூர்ந்து அதிகமான அன்பை அவர் மேல வெளிப்படுத்தி, அதிகமான அன்பை அவருக்கு ஆமென் அவருக்கு செலுத்தி அண்டிக் கொள்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த அருமையான மாலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசின அந்த வார்த்தைகளை இருதயமாகிய பலகையில எழுதி கொண்டு சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தின் மேல நான் அண்டிக் கொண்டு வாழ்வேன், சத்தியமாகிய உண்மையில் நான் அண்டிக் கொண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன் அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா உண்மையாகவே இந்த சத்திய வசனம், இந்த சத்தியத்தின் தேவனாகிய கர்த்தர் அவரை அண்டிக் கொள்கிற பிள்ளைகளை பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் அவர்களுக்கு அவர் கேடகமாகவும் இருந்து அவர்களை பாதுகாக்கும்படி, அவர்களுடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்யும்படி தேவன் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க வாழ்க்கையில இனி வரும் நாட்களில் இந்த அனுபவத்துக்குள்ளாக நீங்க வருவீங்கன்னா உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்வாரு. இந்த சத்திய வசனத்தின் மேல நீங்கள் அண்டிக் கொள்ளும் போது, இந்த சத்தியத்தின் தேவன் மேல நீங்கள் அண்டிக் கொண்டு வாழும் போது உங்க வாழ்க்கை பலப்படும். உங்க வாழ்க்கை முன்பு இருந்தது போல இல்ல, ஒரு பெரிய மாறுதலை, ஒரு மறுரூபத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். மெய்யாகவே கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார்னா கண்களை மூடி ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் இந்த மாலை வேளையில் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். சத்தியத்தை அண்டிக் கொள்கிற பிள்ளைகளுக்கு நீர் கேடகமாய் இருக்கிறீர். சத்தியத்தை அண்டிக் கொள்கிற பிள்ளைகள் செவி கொடுக்கிறார்கள். சத்தியத்தை அண்டிக் கொள்கிற பிள்ளைகள் பயத்துடனே சேவித்து நடுக்கத்துடனே களி கூறுகிறார்கள். ஆண்டவரே, சத்தியத்தின் தேவனாகிய உம்மை அண்டிக் கொள்கிற பிள்ளைகள் அதிகமான அன்பை, முதன்மையான அன்பை, உத்தரவாதம் உள்ள அன்பை உம்மேல் செலுத்தக்கூடியவர்களாய், உம்முடைய பாதத்திலே பணிந்து உம்மை நேசிக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்பது வேதம் சொல்லுகிற இந்த சத்தியத்தை ஆண்டவரே நாங்கள் கை கொள்ளுவோம்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மறுரூபத்தை உண்டாக்கட்டும். உங்க நாமத்தை இந்த பிள்ளைகள் மகிமைப்படுத்தும்படி உதவி செய்யுங்க. கர்த்தருடைய நாமத்தினால் இந்த பிள்ளைகள் சத்தியத்தை அண்டிக் கொள்வதற்கு ஆண்டவர் இந்த மாலை வேளையில இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே சத்தியத்தை நீங்க அண்டிக் கொள்வீர்களானால், சத்தியத்தின் தேவனை நீங்க அண்டிக் கொள்வீர்களானால் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மறுரூபத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். நாளைய தினத்துல இன்னொரு சத்தியத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Amen.